ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ASHWIN மற்றும் JADEJA ரெண்டு பேரையுமே வந்து வெளியில் அனுப்பி ஒரு சூப்பரான பிளேயிங் லெவனை வந்து கம்பீர் வந்து உருவாக்கியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. பார்டர் கவாஸ்கர் டிராஃபியோட முதல் போட்டி நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த முதல் போட்டி முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு பயிற்சி ஆட்டத்தில் வந்து ரெண்டு அணியும் வந்து ஆடுறாங்க. அந்த பயிற்சி ஆட்டம் முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது டெஸ்ட் போட்டி அடிலையில் இருக்கக்கூடிய ஓவல் கிரவுண்டில் வந்து நடக்குது. அது வந்து டிசம்பர் ஆறாம் தேதி தான் வந்து நடக்குது. முதல் போட்டி வந்து நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி வந்து முடிவடைஞ்சிரும். ரெண்டாவது போட்டி வந்து டிசம்பர் ஆறு தான். அப்போ நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நாள் இந்திய அணிக்கு வந்து கேப் வந்து இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த முதல் போட்டியை வந்து எந்த அணி வந்து வெற்றியோட ஸ்டார்ட் பண்ணுறாங்களோ அவங்க தான் வந்து இந்த தொடரில் வந்து ஆதிக்கம் செலுத்துவாங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. காரணம், ரெண்டு அணிக்குமே இது வந்து முக்கியமான ஒரு தொடராக வந்து பார்க்கப்படுது. ஏன்னா இந்தியா வந்து ஆஸ்திரேலியாவை ஒரு போட்டியில் கூட வந்து ஜெயிக்க விட்டுறக்கூடாது. நாலுக்கு ஜீரோ அப்படி இல்லைன்னா அஞ்சுக்கு ஜீரோ அப்படிங்கிற கணக்கில் நம்ம இந்தியா வந்து ஜெயிச்சா மட்டும்தான் டெஸ்ட் வேர்ல்டு கப் ஃபைனல் வந்து நம்ம வந்து ஆட முடியும். அப்போ வந்து இந்தியாவுக்கு இது வந்து முக்கியமான தொடராக வந்து பார்க்கப்படுது. அதே நேரம் ஆஸ்திரேலியா ரொம்ப சர்வசாதாரணமாக அசால்ட்டாக வந்து ஆடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் கிடையாது. ஆஸ்திரேலியா அணியும் வந்து தொடர்ந்து முதலிடத்தை தக்க வைக்கணும் அப்படின்னா இந்தியா கூட அவங்க வந்து ஜெயிக்கணும், அப்படி இல்லைன்னா வந்து ட்ரா பண்ணணும். தோத்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கும் வந்து பாயிண்ட்ஸ் வந்து அடி வாங்கும். அதனால ஆஸ்திரேலியாவும் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான பலப்பரீட்சை வந்து இந்தியாவுக்கு அகேன்ஸ்டாக வந்து நடத்துவாங்க. அந்த மாதிரி சூழலில் rohit sharma வந்து பிளேயிங் லெவலில் வந்து இல்லை. அவர் வந்து அவருக்கு ஆண் குழந்தை பிறந்த காரணத்தினால ஆஸ்திரேலியா இப்போதைக்கு அவர் வந்து போகலை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா முதல் டெஸ்ட் மேட்ச்லாம் வந்து முடிஞ்ச பிறகு தான் ஆஸ்திரேலியா போகிறதா வந்திருக்காரு. அதனால அவர் வந்து ஆடலை. இன்னொரு புறம் வந்து சுப்மன் கில்லுக்கு வந்து விரலில் வந்து காயம் ஏற்பட்டிருக்கு. அது வந்து சரியாக ரெண்டு வாரம் ஆகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால வந்து கில்லும் வந்து ஆடலை. இப்போதைக்கு வந்து ஓப்பனர் வந்து யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா கே எல் ராகுலை வந்து ஓப்பனிங் ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்து வந்திருக்காங்க. அபிமன்யு ஈஸ்வரனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக நடந்த பயிற்சி ஆட்டத்தில் வந்து பேட்டிங்கில் பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை. அதனால பார்த்தீங்க அப்படின்னா அவரை வந்து ஆட வைக்காம கே எல் ராகுல் மற்றும் எஸ்எஸ்வி ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் தான் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் வந்து ஆட போகிறாங்க. இன்னொரு புறம் வந்து மூணாவது இடத்துல தான் கில் வந்து களமிறங்கி ஆடுவார். அந்த மூணாவது இடத்த வந்து தேவ்தத் படிக்கல்ல வந்து ஆட வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணியிருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா ருதுராஜ் கெய்க்வாட், சாய் சுதர்ஷன் உள்ளிட்ட இந்திய ஏ அணியில் ஆடின வீரர்கள்லாம் ஆஸ்திரேலியாவிலிருந்து இந்தியாவுக்கு வந்து திரும்பி வரப்போகிற நிலைமையில தேவ்தத் படிக்கல்ல மட்டும் ஆஸ்திரேலியாவில இருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து அறிவுறுத்தியிருக்காங்க. அதனால வந்து மூணாவது இடத்துல வந்து தேவ்தத் படிக்கல் வந்து ஆடுவார். அடுத்தடுத்த இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா virat kohli, ரிஷப் பண்ட், துருவ் ஜூரல் இவங்களாம் வந்து ஆடுவாங்க. இதில் வந்து துருவ் ஜூரலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு வந்து கிடைச்சிருக்கு. அடுத்தது வந்து ஆல்ரவுண்டர் ஸ்பின்னர் அப்படின்னு பார்க்குறப்ப பெர்த்து கிரவுண்டை பொறுத்த வரைக்கும் அங்கே வந்து பவுன்ஸ் வந்து இருக்கும், வேகம் வந்து அதிகமாக இருக்கும். அதனால சுழல் பந்து வீச்சாளருடைய தேவை வந்து பெரிதளவில் வந்து இருக்காது. அதனால அணியில் வந்து ஒரே ஒரு சுழல் பந்து வீச்சாளர் மட்டும்தான் வந்து இருக்க போகிறாங்களாம். அந்த வகையில் வாஷிங்டன் சுந்தரை மட்டும் வந்து கம்பீர் வந்து செலக்ட் பண்ணியிருக்கானா. ஏன்னா வாஷிங்டன் சுந்தர் ரீசெண்டாக வந்து பேட்டிங் பவுலிங் ரெண்டுலையுமே வந்து அசத்திருக்காரு. அதனால ASHWIN மற்றும் JADEJA ரெண்டு பேருமே வந்து தூக்கிட்டு வாஷிங்டன் சுந்தருக்கு மட்டும் வந்து பிளேயிங் லெவலில் வந்து வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மூணு வேகப்பந்து வீச்சாளர்கள் அப்படின்னு பார்க்குறப்ப ஆகாஷ்தீப், ஜ ஜஸ்பிரித் பும்ரா மற்றும் முகமது சிராஜ் இவங்க மூணு பேர் வந்து இருப்பாங்க. இப்போ இதில் வந்து நிதிஷ்குமார் ரெட்டியும் வந்து பிளேயிங் லெவலில் வந்து ஆட வைக்க போகிறாங்களா. அவர் வந்து மூணு வேகப்பந்து வீச்சாளருக்கும் வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுற மாதிரி வந்து இருப்பார். அப்படிங்கிறதுனால ASHWIN JADEJA இல்லாத ஒரு பிளேயிங் லெவனை வந்து கம்பீர் வந்து உருவாக்கியிருக்காராம். நன்றி.